வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சின்ன மருமகள் சீரியலில் sethupathi ன்ற கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக சூப்பராக நடிச்சிட்டு வரவர் தான் Navin அவர்கள். சில சீரியல் ரசிகர்களுக்கு இவரை இப்போ தான் அறிமுகமாக தெரியலாம். ஆனால் பல சீரியல் ரசிகர்களுக்கு இதயத்தை திருடாதே சீரியலிருந்தே இவரை நல்லாவே தெரியும். இவரோட ஆக்டிங் பிடிச்சி பல ரசிகர்கள் அப்போதிருந்தே இவருக்கு இருக்காங்க. Navin அவர்களுக்கு நிஜ வாழ்க்கையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. நியூஸ் ரீடர் Kanmani அவங்கள தான் Navin அவர்கள் ஜூன் மாதம் 2022ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 2 வருடங்கள் முடிவடைய போகுது. Navin Kanmani இவங்களோட திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. Navin Kanmani அவங்களோட ரிசப்ஷன்லையும் பல முன்னணி பிரபலங்களையுமே நேரில் வந்து தங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்த புகைப்படத்தையும் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. Navin Kanmani ஜோடிக்கு ஒரு அழகிய மகளும் பிறந்திருக்காங்க. அவங்களோட பெயர் கைரா ஆதிர்த்தி. Navin Kanmani கைரா ஆதிர்த்தி இவங்களோட குடும்பம் பல்லாண்டு வாழ Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். சின்ன மருமகள் சீரியலில் sethupathi கதாபாத்திரத்தில் இவர் எப்படி நடிக்கிறாருன்னு உங்களோட மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.